நீங்களாம் வளரும் போது இந்த இந்த நாட்டுல ஊழல், லஞ்சம், ஊழல் எது இல்லாம நீங்க நல்லா வாழணும்னா இந்த அரசியல் இருக்கணும். நாம் தமிழர் கட்சி சீமான் பார்த்து தெரியுமில்ல உங்களுக்கு?
கம்மியா இருக்கு.
தெரியுமா? நீங்களாம் வரும்போது நாடு நல்லா இருக்கணும்னா அந்த கட்சி ரொம்ப முக்கியம் நாட்டுக்கு.
வருங்காலம் நீங்களும் வரும்போது வாங்க மாட்டீங்க. ஆனா பெரியவங்க வாங்கி பத்தா பண்றாங்க. அதனால நம்மள உள்ள
உங்க அப்பா அம்மா செஞ்ச தவற நீங்க சரி செய்யணும். அவங்க ஓட்டு காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டுறாங்க. நீங்க எல்லாம் அப்படி பண்ணாம நல்லவங்க பார்த்து ஓட்டு போடணும்.
போதும், கம்மியா இருக்குடா.
நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்கள் சேர்க்கை நடைபெறும் இடத்தில் பள்ளி சிறுவர்கள் சென்று உறுப்பினராக சேர்வதற்கு என்ன என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று கேட்டறிந்த காணொளி இணையத்தில் பரவி வருகிறது. பொதுவாகவே சீமான் அவர்கள் மேடைகளில் பேசும்பொழுது தொடர்ந்து கூறி வருவார், இன்றைய மாணவ மாணவிகள் நாளை என்னுடைய எம்பிக்கள் உறுப்பினர்கள் என்று கூறி வரும் நிலையில் சிறுவர்களும் சரி, பள்ளி மாணவ மாணவிகளும் சரி, இளைஞர்களும் சரி சீமான் அவர்களையே பின்பற்றி வருகின்றனர் என்று பள்ளி மாணவர்கள் கருத்து கணிப்பில் கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. சீமான் அவர்கள் இளைஞர்களுக்கு சிறந்த முன்னோடியாக செயல்படுகிறார் என்றும் மக்கள் பலர் கூறியிருந்தனர். பொதுவாகவே நாம் தமிழர் கட்சியானது மக்களுக்கு எழும் பல அநீதிகளுக்கு தொடர்ந்து குரல் கொடுப்பதும் விவசாயிகளுக்காக போராட்டங்கள் நடத்துவதையுமே தன் முழுநேர வேலையாக செய்து கொண்டு வருகின்றனர். மேலும் சமீபத்தில் சென்னையில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பின் போது ஆளும் கட்சியான திமுகவினரை விட நாம் தமிழர் கட்சியானது மக்களுக்கு பல நிவாரணப் பொருட்களையும் மக்களுக்கு உறுதுணையாகவும் செயல்பட்டிருந்ததும் கவனிக்கத்தக்கது. நாம் தமிழர் கட்சியினரின் இதுபோன்ற செயல் மக்கள் மத்தியில் அதிக ஆதரவை பெற்று வருகிறது. சீமான் அவர்களின் மீதுள்ள நற்பண்பின் காரணமாகவே மக்கள் பலர் சீமான் அவர்களை ஆதரித்து வருகின்றனர். சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை நாம் தமிழர் கட்சியில் இணைய அதிக ஆர்வம் காட்டி வருவதும் கவனிக்கத்தக்கது.